பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளங்கவடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும்படி வெளுக்கு மேல் ஒரு பிழம்பும் உண்டு அந்த சுப்பை என் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் வெள்ளி ரெண்டையும் கண்டவின் வேறொரு உண்டோ ஆண்டி வேஷத்தில் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவற் கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம்